Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு சங்கங்களில் உதவியாளர் பணிக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ கூட்டுறவு சங்கங்களோட பதிவாளர் கட்டுப்பாட்டில் இருக்க சென்னை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு முழுசும் இருக்கிற கூட்டுறவு வங்கிகள் இல்லாட்டி கூட்டுறவு சங்கங்களில் காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளருக்கு பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் நிரப்பதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ஆன்லைன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து 29/8/2025 பிற்பகல் 5:45க்குள்ளே வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கணும். ஸோ இங்கே எங்கெங்கே காலியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து 377 வேகன்சி வந்து இருக்குது. இந்த 377 வேகன்சியில் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் வந்து 211 வேகன்சி இருக்குது. இதுக்கு சம்பளம் பார்த்திங்கன்னா 32,000 வந்து 96,000 வரைக்கும் தர்றாங்க. அடுத்து தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கியில் வந்து உதவியாளர் வந்து 75 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து 21,000 ரூபாயிலிருந்து 85,000 ரூபா வரைக்கும் சம்பளம் தர்றாங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தில் வந்து 65 வேகன்சி இருக்குது. இதில் வந்து 21,000 ரூபாயிலிருந்து 87,000 ரூபா வரைக்கும் சம்பளம் தர்றாங்க. அடுத்து தமிழ்நாடு மாநில நகர கூட்டுறவு வங்கியில் மற்றும் கடன் சங்கங்களோட இணையத்தில் வந்து 2 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து 11,000 ரூபாயிலிருந்து 32,000 ரூபா வரைக்கும் சேலரி பேக்கேஜ் வந்து இருக்கும். அடுத்து தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தில் வந்து 14 வேகன்சி. இதுக்கு வந்து 19,000 வந்து 62,000 வரைக்கும் சேலரி தராங்க. அடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தோட இளநிலை உதவியாளர் பணிக்கு 10 வேகன்சி இருக்குது. இதுக்கு 18,000 வந்து 67,500 ரூபா வரைக்கும் சம்பளம் வந்து தராங்க. இதில் கேட்டகரி பேஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓசி வந்து 116 வேகன்சி இருக்குது. பிசிக்கு வந்து 99 வேகன்சி, முஸ்லீமுக்கு பார்த்திங்க அப்படின்னா 13 வேகன்சி பிசிஎம்முக்கு. அடுத்து வந்து எம்பிசிக்கு வந்து 74 வேகன்சி, ஆதி திராவிடருக்கு வந்து எஸ்சிக்கு வந்து 56 வேகன்சி, அடுத்து எஸ்சிஏக்கு 12, எஸ்டிக்கு வந்து 4 வேகன்சி, அடுத்து வந்து பின்னடைவு காலி பணியிடங்கள் வந்து ஒரு 3 வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா 29/8/2025. எழுத்து தேர்வு பார்த்திங்கன்னா 5/10/2025 அன்றைக்கி நடக்க போகுது. இதுக்கு வந்து வயது பார்த்திங்க அப்படின்னா 1/7/2025 அப்போ 18 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சவராக இருக்கணும். அதாவது 1/7/2007க்கு அன்றோ அல்லதுக்கு முன்னாடியோ பிறந்தவங்களாக வந்து இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர், அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினருக்கெல்லாம் வந்து வயது வரம்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓசிக்கு வந்து 32 வயசு வந்து வயது வரம்பு. அடுத்து வந்து அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வயது வரம்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓசியில் வந்து முன்னாள் இராணுவத்திற்கு 50 வயசும், அடுத்து ஓசியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 42 வயசும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி ஏதோ ஒரு டிகிரி இருந்தால் போதுமானது. 10+2+3 முறையில் வந்து முடிச்சிருக்கணும். அதாவது 10வது ப்ளஸ் 12வது ப்ளஸ் 3 வருஷம் டிகிரி பட்டங்கள் வந்து பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் இதுக்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதிதிராவிடர், பழங்குடியினர், அனைத்து பிரிவை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து 250 ரூபா வேகன்சி. அடுத்து வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பிசி, எம்பிசிக்கெல்லாம் வந்து ஓசிக்கெல்லாம் வந்து 500 ரூபா வந்து சார்ஜ் வந்து பண்ணியிருக்காங்க. இது எப்படி வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக தான் வந்து விண்ணப்பங்கள் வந்து செலுத்தணும். இதுக்கு வந்து www.tncoop.srb.in அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து கட்டணம் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வந்து செலுத்திக்கலாம். ஸோ எல்லாமே ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இந்த கட்டணம் வந்து எப்போ எக்காரணத்துக்கு கொண்டும் திருப்பி தர மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னா விண்ணப்பதாரோட புகைப்படம் 50 கேபிக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி விண்ணப்பதாரோட கையெழுத்து வந்து 50 கேபிக்குள்ள இருக்கணும். அடுத்து ஜாதி சான்றிதழ் 200 கேபிக்குள்ளே வந்து இருக்கணும். எல்லாமே வந்து பிடிஎஃப்ல கொடுக்கணும். அடுத்து வந்து கூட்டுறவு பட்டா பயிற்சி சான்றிதழ் வந்து இது வேணும் அப்படின்னா அது வந்து 200 கேபிக்குள்ளே இருக்கணும். அடுத்தது வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்கணும். அடுத்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி சான்றிதழ், ஆதரவற்ற விதவைனா அதுக்குண்டான சான்றிதழ், முன்னாள் இராணுவத்தினா அதுக்குண்டான சான்றிதழ் வேணும். பட்டப்படிப்பு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான சர்டிஃபிகேட்ல வந்து கொடுத்துருக்கணும். இது எல்லாமே வந்து 200 கேபிக்குள்ளே வந்து இருக்கணும். ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எழுத்து தேர்வு, ஸோ ரிட்டன் டெஸ்ட்டு, அடுத்தது வந்து இன்டர்வியூ இருக்கும். ஸோ இந்த எழுத்து தேர்வில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் வந்து 200 அப்ஜெக்டிவ் கொஸ்டின் 170 மார்க்கு கொடுப்பாங்க. 30 மார்க் வந்து இன்டர்வியூக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்கு வந்து 180 நிமிடங்கள், அதாவது 3 மணி நேரம் வந்து இந்த டெஸ்ட்டு வந்து நடக்கும். இதில் வந்து பாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து டபுள் the times வந்து இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதுலேருந்து அந்த 377 சூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து தகுதி வாய்ந்த நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 04428364858 அப்படிங்கிற எண்ணில் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா srp.rcs@gmail.com அப்படிங்கிற மின்னஞ்சல் மூலமாக வந்து நீங்கள் இமெயில் பண்ணி கூட உங்கள் டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா இந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே விண்ணப்பிச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.